எப்ப கொண்டு வந்து சோறெல்லாம் கிடக்குது சாமி கடவுளே.
இங்கே பா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்படி ஒரு பொம்பளை பார்த்துருக்குறீங்களா? எப்படி இப்படி வந்து கொண்டு வந்து நாசம் பண்ணி நாத்தம் எழுப்பி இப்படி ஒரு வாரம் போட்டு வச்சு கழுவுறா பார்த்துங்க.
ம்
ஒரு டெய்லி கழுவுறதே கிடையாதுங்க. நாலு நாளைக்கு ஒருக்கா அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் சுத்தம் பண்ணுறா. வீடு வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தால் வீட்டில் லட்சுமி தங்குமா சொல்லுங்க?
முடிச்சாச்சா? முடிச்சிட்டீங்களா?
ஆ.
உட்கார வச்சு அப்படியே தலையில ஊத்தி விட்டுருவேன், தெரிஞ்சுக்கங்க. ஆளும் மண்டையும் எல்லாம் நீங்க பண்ணி வச்சு போட்டு என்னைய சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
வீட்டில இருந்து பண்ணோம்ன்றே.
கொண்டு போய் அங்க தள்ளிட்டு விட்ட. நான் இப்ப கூட இன்னைக்கு நான் என்ன சொன்னேன், வரேன் அங்க அப்படின்னு. நீ எதுக்கு அங்க வர, இங்கே இறங்கு அப்படின்னு இறக்கிட்டு போட்டு வந்துட்டு இப்ப என்னைய சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
ம். ஆ.
காய் சாப்பாடு அப்படியே கிடக்குது, ஏதோ கருவாட்டு குழம்பு வச்சு ரசமெல்லாம் ரெண்டு நாளைக்கு இருக்கும், அதே முறை கட்டி நிக்குது.
ஆ. ரசம் கெட்டு போச்சா?
ஆ
அடாடா.
ஆளும் அவரும்
சரி க்ளீன் பண்ணு பண்ணு.
ஆ கிளீன் பண்றது தான் அப்புறம் கூட்டிகிட்டே வந்திருக்கிறீங்க. இல்லாட்டி இந்த பக்கமே வராதுன்னு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் காயத்ரி விட்டு போட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
ம்
அதனால் வீடு இப்படி கடந்துச்சு.
ம்
ஏன்னா எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியவே சுற்றிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு. சரி ஓகே பாருங்கள்.
ம் போய் ஊற்றிட்டு வரேன்.
ம் பால் வந்து கார வந்துட்டார், வாங்குறே என்ன பண்ணுற?
ஒரு அரை லிட்டர் வாங்குறேன்.
அரை லிட்டர் வாங்குறியா?
ம் வாங்கிக்கலாம்.
சரி சரி ஓகே பார்த்து.
அப்பா.